காலமே காலமே நடந்தால்தான் பாதை, நனைத்தால்தான் சாரல், நினைத்தால்தான் காதல், மறந்தால்தான் மகிழ்ச்சி. அதுபோல கடந்தால்தான் காலம், அப்போதுதான் காலம் வசந்தமாகும்.
காலமே காலமே நீ நவரசம் காட்டும் நல்ல நடிகனோ, சமயத்தில் பழிவாங்கும் ரகசிய வில்லனோ, புறமுதுகிட்டுத் திரும்பா வீரனோ, நிறுத்தவே முடியாத அசகாய சூரனோ, நீ நன்மையும் தீமையும் கலந்து விற்கும் கலப்படக்காரனோ, இளமையை முற்றாய் வீழ்த்தி மகிழும் ஆதார் புகைப்படக்காரனோ, மறதியின் நண்பனோ, உறுதியின் எதிரியோ, ஏற்றி இறக்கும் திருவிழா ராட்டினமோ, புதைக்க நினைத்தாலும் சளைக்காமல் தோண்டும் இரும்பு இயந்திரமோ, துணிந்து வளர்ப்பதில் அதானியின் அமைச்சனோ, வானிலை மையத்திற்கு வாழ்க்கைப்பட்ட நல்ல மருமகளோ, சோதிட வர்க்கத்தை ஏமாற்றி மகிழும் மோசடி மன்னனோ, அன்பை கசப்பாக்கும் ரகசிய வைத்தியனோ, ஆறுதல் பசை தடவும் மூலிகை மருத்துவனோ, ஆயுளை மறைத்து ஆட்டம் காட்டும் மந்திரவாதியோ, பக்குவம் பழகையில் வாழ்வை முடித்திடும் தந்திரவாதியோ, காலமே காலமே விதியெனும் கோலமே இதுவும் கடக்கும் என்ற நம்பிக்கையில் உன்னை வெல்கிறோம். எதுவும் நடக்கும் என்ற பயத்தில் இறையை நம்பி வைக்கிறோம்.